கருப்பட்டி சொன்ன உடனே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது கருப்பட்டியுடைய மருத்துவ குணங்கள் தான். இப்படி நம்ம உடம்புக்கு பல நன்மைகள் கொடுக்கக்கூடிய இந்த கருப்பட்டியில எப்படி தான் கலப்படம் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியலன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. சீசனில் மட்டும் தான் நம்மளால் கருப்பட்டியும் பனக்கற்கண்டையும் தயாரிக்க முடியும். ஆனால் சீனி கருப்பட்டியை வருஷம் முழுக்க தயாரிக்கிறாங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்க்கரை ஆலையிலேருந்து வரக்கூடிய வேஸ்ட்டு, மொலாசஸ்ன்னு சொல்லக்கூடிய வெள்ளைப்பாகு, அதோட கொஞ்சம் வாசனைக்காக கூப்பனின்னு சொல்லக்கூடிய கற்கண்டு பானையில் அடியில் தேங்கக்கூடிய கழிவு பதநீர், அதோட சீனியும் கலந்து தான் இந்த சீனி கருப்பட்டியை தயாரிக்கிறாங்க. இந்த சீனி கருப்பட்டியை நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகுமா. பேசிக்காக 30 லிட்டர் பதநீரை காய்ச்சினாலே நமக்கு 3 கிலோ வரைக்கும் தான் கருப்பட்டி கிடைக்கும். ஆனால் 1 லிட்டர் கூப்பனியில் 200 கிலோ வரைக்கும் சர்க்கரையை கலந்தா 150 கிலோ வரைக்கும் சீனி கருப்பட்டி கிடைக்கும். உண்மையாக கருப்பட்டி தயாரிக்கிறவங்கள விட இந்த சீனி கருப்பட்டி தயாரிக்கிறவங்களுக்கு 80% செலவும் குறைவு. இதனால உண்மையாக கருப்பட்டி தயாரிக்கிறவங்களுக்கு வேலையும் கிடைக்காம போகுது. இதுக்கு தீர்வாக விவசாயிங்க சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, இந்த தேங்காய், நெல், கோதுமையெல்லாம் அவங்ககிட்ட இருந்து கொள்முதல் பண்ணுற மாதிரி கருப்பட்டியும் அவங்ககிட்ட கொள்முதல் பண்ணிக்கிறது தான் இந்த பிரச்சனைக்கு இருக்கக்கூடிய தீர்வாக அவங்க பார்க்கறது. இந்த பிரச்சனைக்கு வேறு என்னென்ன தீர்வுகள் இருக்குன்றது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போட்டுட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உழமை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.